பரம்பொருள் பவுண்டேஷன் என்கின்ற அமைப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு என்கின்ற சொற்பொழிவாளர் சென்னை சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகரில் உள்ள அரசு பள்ளிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் மாணவிகளுக்கு மூட நம்பிக்கையை ஊக்கப்படுத்தும் வகையில் உரையாற்றினார். குறிப்பாக மாணவிகள் அழகாக இல்லாததற்கும் மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள் ஆகியோரது நிலைக்கும் முன்ஜென்ம பாவம்தான் காரணம் என்று மகாவிஷ்ணு பேசியிருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கடும் கண்டனங்கள் எழுந்தன. மேலும் சைதாப்பேட்டை திருவொற்றியூர் காவல் நிலையம் மற்றும் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திலும் இது குறித்து புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு வந்த மகாவிஷ்ணுவை விமான நிலையத்திலிருந்து ரகசிய இடத்துக்கு அவரை அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விசாரணை முடிவில் அவர் மீது அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்நிலையில் தற்போது அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.